பெண்களுக்கு இடையிலான பாலியல் குற்றங்கள், பாலியல் துஷ்பிரயோகங்கள், பெண்கள் மீதான வன்முறைகள் வந்து இன்றைக்கும் அதிகரித்து கொண்டுதான் போய்கொண்டிருக்குது. மக்கள் மக்களுடனான கலந்துரையாடல் மாத்தறை மாவட்டத்தில் ஐந்தாவது முறையாக நடைபெற்று கொண்டிருக்குது. ஏற்கனவே நீர்கொழும்பு, மன்னார், திருகோணமலை, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்கள்ல வந்து இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. இது வந்து எல்லாருக்கும் தெரியும், இலங்கைன்றது ஒரு பல்வகை சமூகத்தை கொண்ட ஒரு நாடு. பல மொழிகளை பேசுறோம், பல்வகை இனத்துவத்தோட நாங்க இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மக்களோட பிரச்சனைகள் தீர்க்கப்படணுமா இருந்தா ஒவ்வொரு ஒருத்தருக்கு இடையில ஒருத்தர் புரிந்துணர்வை வந்து ஏற்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய தேவை ஒன்று இருக்குது. அதுக்காக நாங்க ஒன்றுபட்டு தான் இந்த கலந்துரையாடல்களை நடத்தி கொண்டு வாரோம். குறிப்பா சொல்லணுமா இருந்தா இதுல வந்து நாங்க வடக்கு கிழக்கை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறோம். வடக்கு கிழக்குல பெண் உரி அதாவது பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மற்றும் பெண்கள் ஒட்டுமொத்தமா இலங்கையின் பெண்கள் எவ்வாறு பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க என்றது தொடர்பான ஒரு கலந்துரையாடலை வந்து நாங்க இந்த எல்லா மாவட்டங்களையும் நடாத்தி கொண்டு வாரோம். எவ்வளவுதான் காலங்கள் மாறினாலும் அரசு மாறினாலும் பெண்களுக்கு இடையிலான பாலியல் குற்றங்கள், பாலியல் துஷ்பிரயோகங்கள், பெண்கள் மீதான வன்முறைகள் வந்து இன்றைக்கும் அதிகரித்து கொண்டுதான் போய்கொண்டிருக்குது. அதற்கான காரணமா நாங்க கலந்துரையாடிய அடிப்படையில ஒரு நிலையான சட்டங்கள், அதாவது குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு நிரு அதிகளவான தண்டனைகள், மற்றது ஏற்கனவே இலங்கை கைச்சாத்திடப்பட்ட சீடோ சமவாயத்தை அமுல்ல கொண்டு வந்து சட்டமூலமாக்குதல், இது போன்ற செயற்பாடுகளுக்காக நாங்க ஒன்றிணைஞ்சு வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இதே போல வடக்கு கிழக்குல ஸ்பெசிபிக்கா புலனாய்வு அச்சுறுத்தல்கள், புலனாய்வு துறையினர் தொடர் கண்காணிப்பு, இதற்காக இதற்கெல்லாம் உட்படுத்தப்படுகின்ற பெண்களுடைய ஜஸ்டிஸ் தொடர்பாகவும் நாங்க ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான இந்த கலந்துரையாடலை இங்க அதாவது வடகிழக்குல இருக்கிற பிரச்சனைகள், ஒட்டுமொத்த இலங்கை பெண்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் ஒரு பொது தளத்துல போட்டு அதுக்கான ஒரு நாங்க என்ன செய்ய வேணும், இந்த பெண்கள் எல்லாரையும் வந்து ஒரு பாதுகாப்பா உணர செய்யணும், அவங்க பாதுகாப்பா இருக்கணும் என்றதுக்காக நாங்க என்னெல்லாம் செய்யணும் என்றத பொது பொது வழியில கலந்துரையாடி இலங்கை பெண்கள் என்ற வகையில எங்களுடைய அரசுக்கு வந்து ஒரு தீர்வு பொதிய நாங்க முன்வைக்க இருக்கிறோம். அதற்கான ஒரு ஐந்தாவது கட்ட கலந்துரையாடலா தான் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இனியும் இந்த கலந்துரையாடல்கள் மென்மேலும் தொடரும். பெண்கள் வந்து பாதுகாப்பு அடையும் வரைக்கும், அதே போல எல்லா பெண்களும் சமமாக நடத்தப்படும் வரைக்கும் இவ்வாறான கலந்துரையாடல்களின் மூலம் வர்ற தீர்வு பொதிகளை நாங்க எங்களோட அரசுக்கும் தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் கொண்டு சென்று கொண்டிருப்போம். இந்த பெண்களுக்கு நீதிக்காக நாங்க அவங்க சார்ந்து ஜஸ்டிஸை கேட்டு நிக்கிற இந்த சந்தர்ப்பத்துல குறிப்பாக பார்த்த மாதிரி இருந்தா இப்ப ரீசெண்டாவும் நாங்க சொல்லலாம், டிசம்பர் நாலாம் தேதி, அதாவது எங்களோட பணிபுரிந்த ஒரு செயற்பாட்டாளர் அவங்க பணியிலிருந்து விலகி மூன்று வருடங்களுக்கு மேலாகியும் கூட இலங்கை பயங்கரவாத தடை பிரிவு சட்டத்தினரின் கீழ் வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இதே போலவே சென்ற வருடம் வந்து எங்களோட அலுவலகமும் உடைக்கப்பட்டிருந்தது. இதுக்கெல்லாம் பின்புலத்தை என்னவென்று நாங்க பார்த்தோமா இருந்தா, நாங்க வந்து இந்த மக்கள் ஜஸ்டிஸுக்காக வேலை செய்யறது. நான் பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது யுத்தத்துக்கு பிறகு இருக்கிற முன்னாள் போராளிகளா இருக்கட்டும், இல்லாட்டி புலல் புலன் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட மக்களா இருக்கட்டும், இவங்களை வந்து தொடர் கண்காணிப்புக்கும் அச்சுறுத்தலுக்கும் முப்படையினரும் உட்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட வேலை செய்யற காரணத்தினால இப்ப நாங்களும் எந்த ஒரு இடத்துக்கும் போறேன்னு சொன்னாலும் எங்களுக்கு முதல் அவங்களுக்கு வந்து அந்த தகவல் ஏதோ ஒரு வழியில கிடைக்கப்பெறுகிறது. அவங்க வந்து எங்களை தொடர் கண்காணிப்பு செய்யறதோட, இப்ப நான் ஒரு சாதாரணமா ஒரு வில்லேஜுக்கு ஒரு ஃபீல்டுக்கு போறேன்டா கூட அவங்களோட எண்ணம் வந்து இவங்க வந்து பயங்கரவாதிகள் அப்படின்னு வந்து முத்திரை குத்தப்படுகிறது. அதாவது என்னன்னு சொன்னா, இவங்கள் வந்து மீளுருவாக்கம் செய்ய போறாங்க, மீளுருவாக்கத்துக்காக வேலை செய்ய போறாங்க என்றத வந்து மையமா வச்சு எங்களோட மக்கள் வந்து இணைஞ்சு வேலை செய்யறதை தடுக்கிற முயற்சியும், இந்த மக்களுக்கான ஒரு ஜஸ்டிஸை வந்து கிடைக்க விடாம செய்யறதுக்கான ஒரு முயற்சியுமா நாங்க இதை பாக்குறோம். இப்படியான புலன் விசாரணைகள் வந்து இப்ப கிட்டத்தட்ட கடைசியா நடந்தது வந்து எங்களோட பெண் செயற்பாட்டாளர் ஒரு ஆளை அழைச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஐந்து மணித்தியால விசாரணைகள் நடைக்க நடைபெற்றிருந்துச்சு. அது அவங்க சென்ற முன்பு வேலை செய்யக்குள்ள செஞ்ச செயற்பாடுகள் பத்தியும், நீங்க ஏன் இந்த நிறுவனத்தோட இணைஞ்சீங்க, நீங்க ஏன் இந்த தமிழ் மக்களுக்காக இந்த வேலைகளை செய்யறீங்க, தொடர்ந்தும் நீங்க ஏன் இவங்களோட பயணிக்கிறீங்கன்ற தொடர்பான கேள்விகளை அவங்கள்ட்ட எழுப்பி இருந்தாங்க. இதே மாதிரியான இதை ஒத்த நிறைய விசாரணைகளை வந்து நாங்க ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். வடக்கு கிழக்கு சார்ந்த பெண்கள், பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், முன்னாள் போராளிகள் எல்லாமே இவங்க இதுக்குள்ள இன்க்ளூடட் தான். முன்னாள் போராளிகளுக்கும் இதே தான். அப்ப சமூகமயப்படுத்தப்பட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்படி தொடர் புலனாய்வும் கண்காணிப்பும் இருக்கக்குள்ள அவங்க சமூகமயப்படுத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அரிது. பெண் செயற்பாட்டாளரா துணிஞ்சு இதையும் கதைக்கக்கூடிய எங்களுக்கே இப்படியான அச்சுறுத்தல்கள் இருக்கும்போது சாதாரண மக்கள், ஏலவே முன்னாள் போராளிகள் என்று அவங்க இனம் காணப்பட்ட மக்களுக்கும் இதே சம்பவங்கள் தான் தொடர்ந்து கொண்டிருக்குது.